Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்க எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். பாபா பாபாவின் வினோதமான வாழ்க்கை முறை, இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது முதல் பாகம். இறைவன் பூவுலகில் மனிதனாக பிறக்கும் போது ஒரு சராசரி மனிதனின் குணாதிசைகளுடன் தான் நடமாடுவார். நம் சாய்பாபாவும் அப்படிதான். கடவுள் தத்தாத்திரேயரோட ஐந்தாவது அவதாரமாக இருந்த போதிலும் அறுபது ஆண்டு காலம் கிட்டத்தட்ட துவாரகாமாயில் ஒரு சாதாரண மனிதனாக தான் வாழ்ந்து வந்தார் சாய். அவர் ஒரு அவதார புருஷர் என்று எங்கேயுமே காட்டிக்கொள்ளவே இல்லை. வார்த்தையால் வார்த்தைகளால சொல்லவும் இல்லை. அவரோட நடவடிக்கைகளையும் அவரோட ஒரு தெய்வ புருஷர் அப்படின்னு சொல்லி அவர் காமிக்கவே இல்லை. பிரகிருதி, அதாவது இயற்கைக்கு உட்பட்டுதான் அவர் வாழ்ந்தார். வெளியே காணப்படும் தெய்வீக தோற்றம், அதை தேக தேக அவஸ்தா என்று அது அழைக்கப்படும். தேகம் என்றால் உடல், அவஸ்தா அப்படி என்றால் தோற்றம். பாபாவின் மகா சமாதிக்கு பிறகு விதேக அவஸ்தா என்ற நிலைமைக்கு அவரது உடல் சென்று விட்டது. அதாவது கண்ணுக்கு தென்படாத நிலையில் உலகம் உலகமெங்கும் வியாபித்து இருப்பது என்று அதுக்கு பொருளாகும். அந்த நிலையில் இருந்து பக்தர்களுக்கு அருளாசை, வாழ்த்துக்கள் போன்ற சத்காரியங்கள் பாபா செய்து கொண்டு வந்தார். அழிக்க முடியாத உண்மை என்னவென்றால் பாபா சொன்ன அந்த வார்த்தைகள் அது எவை? என்னுடைய சமாதியில் இருந்து நான் எல்லா வேலைகளும் செய்வேன் என்று சொன்னார். அதுதான் தேக அவஸ்தையிலிருந்து விடுபட்டு விதேக அவஸ்தைக்கு வந்து பாபா அந்த அவஸ்தாவுக்கு வந்து அந்த நிலையிலிருந்து பாபா செய்து அந்த ஒரு நற்காரியங்கள் இன்னும் செய்து கொண்டே வந்து வராரு. பதினாலு லோகங்களை படைத்த காத்து ரட்சித்து வரும் இறைவன் பூ உலகில் ஷிரடியில் சாய்பாபாவாக அவதரித்தார். சிம்பிளான ஒரு தோற்றம், எளிமையான ஒரு பழக்க வழக்கங்கள், ஆசையற்ற வாழ்க்கை, சேவை மனப்பான்மை போன்ற குணங்களின் சொரூபமா திகழ்ந்தார் நம் சாய். எல்லா மனிதர்கள் போல உடல் உபாதைகளும் அவருக்கு வந்தது. உதாரணத்துக்கு குளிர் காலத்தில் அந்த வடநாட்டுல எல்லாம் ரொம்ப குளிர் அதிகமா இருக்கும். அந்த குளிர் காலத்தில் பாபாவிற்கு உடல்நிலை சீராகவே இருக்கவே இருக்காது. பொதுவாகவே அவர் பாத்தீங்கன்னா தினமும் வெறும் தரையில் தான் படுப்பார். துவாரகாமாயின் தரை வந்து ஜில்லுன்னு இருக்கும், கொஞ்சம் ஈரமாகவும் இருக்கும். அதன் மீது அப்போதே அப்படியே எந்த ஒரு துணியை போட்டோ ஏதாவது ஒரு அது கீழே ஏதாவது ஒரு வஸ்திரத்தை போட்டோ அந்த மாதிரி படு படுக்க மாட்டாரு. அவர் உடையை வந்து பாத்தீங்கன்னாக்கா கூட ஒரு சாதாரண கஃப்னி தான். அது வந்து ஒரு குளிருக்கு காப்பாற்றக்கூடிய த ஒரு பொருள் கிடையாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது வருஷம் அதுக்கு பிறகுதான் பிறகுதான் ஒரு எல்லா பக்தர்களும் சொல்லி அவர் அடிக்கடி இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாம போறது அப்படிங்கறதுனால ஒரு சாக்கை விரித்து அது மேல படுத்து வந்தார். குளிர் காலத்தில் தரை வந்து துவாரகாமாயில் ஐஸ் போன்று இருக்கும். அதனால் பாபாவிற்கு மார்பு சளி அடிக்கடி பிடிக்கும். ஓயாத இருமல் கூட இருக்கும். ஒரு சில ஒரு சில நேரங்களில் இருமல் மிகவும் கடுமையாக இருக்கும். இரும்பி இரும்பி மார்பு சளி வெளியே வரும். அதை பார்க்கக்கூடிய பக்தர்களோட மனநிலை ரொம்பவே மோசமாக இருக்கும். அவங்க வந்து பாபாவை பார்த்து ரொம்ப வருத்தம், மன வருத்தப்பட்டு கவலைப்படுவார்கள். பாபாவிற்கு என்ன நேருமோ, இதுதான் பாபாவோட முடிவா, இதுதான் பாபாவோட கடைசி நாளா, அப்படி அந்த மாதிரி அவர் அவங்களுக்கு வந்து எண்ணங்கள் தோன்றும். அவரோட கவலையினால பாபாவோட பாபா படுற அவஸ்தையை பார்த்து இது எல்லாம் வந்து பக்தர்கள் மனசை வாட்டி கொண்டே இருக்கும். தரை சில்லுன்னு இருப்பதினால் பாபாவிற்கு அடிக்கடி மார்பு சளி இருமல் வரும். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாவது வருஷத்துல கூட பாத்தீங்கன்னா பாபாவுக்கு இந்த மாதிரி ஒரு சளி இருமல் இந்த மாதிரி வந்து ஆஸ்மா நோய் மாதிரி ஆஹ் அவருக்கு அந்த சூ அவரோட அந்த சிம்டம்ஸ் எல்லாம் ஆஸ்மா நோய் மாதிரி இருந்துதான் அவர் அதை தவிர்க்க முடியாம தாங்க முடியாம தான் மஹால் சாப்பத்தி கிட்ட சொல்லி மூணு த்ரீ டேஸ்க்கு, அதாவது ஆஹ் எக்ஸாக்டா எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அப்படின்னு சொல்ல முடியாது, இரவு பத்து மணிலேருந்து மூணாவது நாள் விடிகார்த்தால மூணு மணி வரைக்கும் அவர் வந்து தன் உடலிலிருந்து அவர் உயிரை எடுத்துன்னு போய் சுவாமி அவர் எந்த ஒரு சக்தியிடம் அர்ப்பணிக்கணுமோ அங்க அர்ப்பணிச்சுட்டு அதை சீர்படுத்திட்டு திருப்பி வந்தார். இந்த சமயத்தில் நம்ம எல்லோரும் மனதில் ஒரு கேள்வி எழும், கண்டிப்பாக எழும்பும். அது என்னன்னா, மத்த பக்தர்களோட உடல்நிலை சரியில்லைன்னா அவங்க வந்து பாபா கிட்ட போறாங்க, பாபா குணப்படுத்துவார், அப்போ தன்னை தானே ஏன் அவர் குணப்படுத்திக்கவில்லை அப்படின்ற ஒரு கேள்வி வரும். பதில் ரொம்ப எளிமையானது, எளிதானது. ஒரு சராசரி மனிதன் படும் அவதிதான் ஒரு மகானும் படுவார். ஆனால் அவர் கண்ணோட்டமே வேற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம அவஸ்தைப்படுறோம், ஏன்னா அவங்க வந்து எப்படின்னா அந்த மகான்கள் உடலும் உயிரும் அந்த அவஸ்தை எல்லாத்தையுமே பிரிச்சுப்பாங்க. அவங்களுக்கு சொந்தமானதோ அவர் அவங்க நினைக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான், ஆத்மா. ஆத்மாவிற்கு தான் அவர் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, இந்த உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அதனால அவங்க கண்ணோட்டம் எப்பவுமே மாறி இருக்கும். சாய்பாபா போன்ற மகானுக்கு கூட உடல் ஆரோக்கியம், நோய், துன்பம், இன்பம் எல்லாமே வந்து வரும். ஆனா அது எல்லாமே ஒரு சமபாவத்துலதான் அவங்க பார்ப்பாங்க. எனக்கு இப்படி வந்துருச்சு, எனக்கு கஷ்டமா இருக்கே, நான் கஷ்டப்படுறேனே அப்படின்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. வித்தியாசமா வந்து அவங்க நினைக்க மாட்டாங்க. இதுவும் ஒரு மாயை என்றுதான் வந்து அவங்க அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்துலதான் பார்ப்பாங்க. ஏன்னா மனிதனாக இந்த மனித உடலை எடுத்ததும் எடுத்தோம் அப்படின்னா எல்லா துன்பங்களும் எல்லா கஷ்டங்களும் நல்லது கெட்டது எல்லாமே இந்த உடல் அனுபவிக்கணும் அப்படின்னு தான் அவங்க நினைச்சுப்பாங்க.
உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டாலும் சாய் போன்ற மகான்கள் ஒரு புன் சிரிப்புடன் தான் அதை ஏற்றுக்கொள்வார்கள். இப்போ இதுக்கு பிறகு பாபாவிற்கு என்ன நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு சளி, இந்த இருமல் இதெல்லாம் வந்ததுனால துவாரகாமாயில் அவருக்கு என்ன நேர்ந்தது, அதுக்கு பக்தர்கள் எந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க, என்ன என்ன அப்படிங்கிறது இதுக்கான விரிவாக்கம் வந்து நான் வந்து உங்களுக்கு அடுத்த எபிசோட்ல வந்து சொல்றேன். ஏன்னா பாபா பத்தின ஒரு ஒரு சிறு துளி விஷயமா இருந்தாலும் அது ரொம்ப துல்லியமா பக்தர்கள் கிட்ட சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட முயற்சி. இதுல எந்த விதமான ஒரு என்னோட சுய கருத்துங்கிறது இருக்கவே இருக்காது, இருக்கவும் கூடாது. ஏன்னா உண்மை எதுவோ அது மட்டும்தான் பேச வேண்டியும் பேச வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால ஆஹ் அடுத்த வாரம் உங்ககிட்ட இன்னும் நிறைய விஷயங்கள் இதை பத்தி நான் எடுத்து சொல்றேன். எப்படி பாபா இதை எதிர்நோக்கி வந்தாரு, பக்தர்கள் என்ன பண்ணாங்கன்றதெல்லாம் உங்களோட நான் ஷேர் பண்றேன். ஓம் சாய்ராம்.